பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் நாளைய தினம் சிவகங்கை மண்ணில் எம்பிடி செட்டில் அருகில் பட்டமஞ்சு பெருட்டு நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது அண்ணா டீம் வெயிட் பண்ணுங்க அண்ணா டீம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க கொண்டிருக்கின்ற தற்சமயத்திலே ஆடு அலகரித்து கொண்டிருக்கின்றிர்க்கே ராயர் வட்டம் சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு அமைத்து நாட்டையும் கோட்டையும் இணைத்து மண்ணுக்கு வே மண்ணா மயில் ராய ஓட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோரைப்பாண்டி தேவர் அவருடைய காலை துடிப்புடன் அந்த ஹாலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமுகிபட்டி சோனையின் துணையோடு எஸ் பிஜி இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தரையுக்கு சேவம் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெற்றுமை சேர்த்திடவா இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை மிக்க காலைக்கு பெற்றுமை சேர்த்திடவா இல்லை மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையா இல்லை ஒன்பது நண்பர்களா உடல் மேனியா இல்லை கருமை நிற நாயகனா ஐயன் மலர்க்க காலையா இல்லை ஐயாந்த வீரமா சிங்க வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டை வீரர்களே கள்ளம் காலைக்கா வேங்கைக்காய் யாரென்று பொறுத்திருந்து குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தம் ஏங்கு ஏங்க ஆட்டமே மரமயிர்ந்து கோற்று அதுதான் வட்டம் மஞ்சு வீரட்டா ஆட்டங்கள் புதிகளே துணியும் பயமில்லை எப்படியோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால் தமிழனுடைய மார்க்கு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம் மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது புண்ணிய பூமியான வீலிமார் வண்ணிலே வாழையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை ஓட விட்டு ரசிப்பது அடுக்கள்ளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற வேலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு வேறு போன மயில்ராயன் கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலை பாண்டி தேவர் வேலை மிக துடிப்புடன் வளர்வந்து கொண்டிருக்கின்றது அந்த

துடிப்பானையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க மாலையா ஒரு மாணையா மாணவர்களா பெண்கள் குழந்தைத்தால் காலை சதிராடு ஆற்றலி சிலடித்தால் நாடு பிடி வீரர்கள் நாட்டை பிடிப்பாரு பெண்களின் குழந்தை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா ஒரு சத்தி காணும் ஐயாயிரம் பேர் உட்கார்ந்துட்டேன் ஒரு சவுண்ட் இல்ல அமீதியர் எங்க

நடுங்க அருவியும் நடுங்க வைக்க தன் நாட்டி கொண்ட தன் நாட்டின் போரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு

இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எக்ஸ் ஒன்றிய செயலாளர் தேவகோட்டை எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தூணுகுடி வி சுப்பிரமணிய அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டு அறுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளும் வழங்கி இருக்கின்ற பரிசு துறையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சேர்த்திடவா பெருமை மிக்க அறிவுக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஏன் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் தேவையோட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தூணுகுடி வி சுப்பிரமணியம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஒன்று சிறப்பு

மிக்க மாலையா இல்லை அரி மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா நாடு போடும் அமலாட்டம் வளர்ச்சி செய்வோம் அடுத்த கட்டாமத்தோர் முன்னின் கேள்வோர்க கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவிகளை இரவு பார்க்காமல் களத்திற்கு அனுப்பி தாய் தண்ணீர்களுக்கு இன்றும் என்றும் ஒருவராக இருக்கக்கூடிய கொடோடி ஜல்லிக்கட்ட பசிய பெருமகளுக்கு இந்த தர்ணத்திலே கொட நன்றி கடங்களை உருத்தாக்கி வரியமும் பண்பாடு பெ வரலாற்று சிறப்புடன் ரசீதி பெற்று வீர விளைந்த மண்ணான் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியான் வீளிமார் மண்ணிலே எழுந்து அருங்காலித்துக் கொண்டிருக்கின்ற குண்டாருடைய ஐயனார் உதவி எடுத்து உற்சவ பிரிவிலாக முன்னிட்டு பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வெளிநாடுகள் என்பதன் சார்பாகவும் தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட மண்ணுக்கு பெயர் போற்ற மைகாயன் கோட்டை நாடு பனக்குடி எஸ் சோலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த வேலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில்

Això perdinona, és que he d'estar de

அதுதான் மதமஞ்சு வீர அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது புண்ணிய பூமியான வீலிமார் மண்ணிலே வாளையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெற்றுமை சேர்த்திடவா துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சத்தமிட்டு ஆறுகின்ற காலைக்கு பெற்றுமை சேர்த்திடவா அதை முட்டமிட துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா புண்ணி வீழி ஆட்டமா அலகுளு ஓத்தாமா உப்பால் மிரட்டுகின்ற காலையா அதை பம்புக்கு இழுக்கத் துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே காலையை உற்சாக உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து கை வச்சுங்க சீட்டி அடியுங்க காலையும் வீரர்களின் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வீரர்களை நேரங்கள் சிறப்பான காலைக்கு பெற்றமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மிக்கமை சேர்த்திடவா இதற்கு அடுத்த சற்று நிகழ்ச்சியிலே ஆதி கடத்தை அரங்கிழிப்பதற்காக பாகை வாழ்க்கோட்டை நாடு நகரம் அம்பா தர கோல்டு எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவில் புகழை நிலைநாட்டுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ லட்சுமிபுரம் ஸ்ரீ கூவாண்டி கருப்பசாமி வீரர்கள் மாலை பரியாதம் செய்வதற்காக பௌலக்கண்ணி உரிமையாளர்களே மாடு பிடி வீரர்களை தாங்களுக்காக ஒருத்த முடியல கடைசி பத்தே நிமிடம் லாஸ்ட் பால் டென்னிஸ் கடைசி பத்தே நிமிடம் அடுத்து வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி குலதெய்வக்காரர்களை விழா குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள் அடுத்த பாட்டிற்கு மாலை மரியாதை செய்ததற்காக பவள கண்ணி குலதீபக்காரர்களை புலா குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள் உள்ள வந்திருக்கப்போ சீக்கிரீங்க கைதட்டிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் எருகி விட்டனங்கள் கெடம்பு விட்டன அச்சமயத்திலேயே ஆடு ராஜ கம்பீரமான தோட்டத்தின் கலமெடுக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வாழை சுமங்கள் மாவட்ட மண்ணுக்கு வேர் போன வயலாயன் கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆ சோலை பாண்டி தோ அவர் அது அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கியோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி வளம் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூருக்கு அருகாமல் இருக்கின்ற திருமுக்காணி பெட்டி சோனை துணையுடன் எஸ் விஜய் இணைந்த செல்வங்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் வருகின்ற பாட்டிற்கு பாவனை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி கிராமத்தார்களை பவளக்கண்ணி ஊர் பொதுமக்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்கு அழைக்கப்படுகிறார்கள் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பவளக்கண்ணி ஊர் பொதுமக்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்கு அழைக்கப்படுகிறார்கள் ஆட்டங்கள் புதிதல்ல சிறிதும் வரவேண்டும் ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு போய் நின்றாலே தமிழர் மார்க்கட்டி செல்லும் மாட்டமே இதுதான் அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா நெஞ்சு குரு மனமனுக்கு உன்னிய பூமியான விழிமார் மண்ணிலே ஆலையும் துடி துடிக்கின்றது அடிக்கின்ற ஆலையா அடிபு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க ஆலையா மண்கீரம் இரு கொம்புகளா மண்ணல்லி கைதேர்க்கும் வேர்க்கும் பதினெட்டு கைகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது வெறு வாழையா ஒன்பது வீரர்களா கட்டுரை மேலியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்து வாழையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ள காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து வாழ்வோ சீட்டி அடியோ பெண்கள் குழந்தை இட்டால் வாழையும் சதுராடு ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிரிப்பார்கள் பெண்களின் குழவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யாரென்று பொறுத்திருந்து சேர்ந்து விடு சத்தம் இல்ல ஆட்டம் மனவை இருந்து போற்று அதுதான் வடமஞ்சு வீர ஆட்டங்கள் புதிகளின் துணியும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழன் மார்கற்றி சொல்லுமா அதுதான் வடமஞ்சு விரட்ட

ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காள வீர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முற்றா வந்த தெய்வமா உன்னிய பூமியிலே ஒழுகி பறக்க விடுகின்ற காளையா இதற்கடுத்த சொற்று நிகழ்ச்சியில் ஆடு கலத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்க்கோட்டை நாடு நகரம்பட்டி அம்பால் த அரசு பிளாக் கோல்ட் காரி காலை அணை அந்த ஹாளை எதிர்குவதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அத்தப்பட்டி அய்யனார் கோவில் புகளை நிறைவோட்டுகொண்டிருக்கின்ற தீ லட்சுமிபுரம் ஸ்ரீ குவாண்டி கருப்பசாமி குல வீரர்கள் அணை ஒலி புற்றுபோட்டாச்ச ராடி

பெருமைக்காக ஒமத்திலே ஆடு காலத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றே சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு போன மயில்ராயன் கோட்டை நாடு மணக்குடி எஸ் எஸ் ஆர் அந்த ஒரே நோக்கத்தோடு வளம் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள துன்முகிப்பட்ட சோனையின் துணையோடு எஸ் இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கடுமையான கடுமையான